வருஷத்துக்கு வெறும் ரூ. 20 நீங்க பிரீமியமா செலுத்தினா போதும். உங்களுக்கு வந்து ரூ. 2,00,000க்கு விபத்து காப்பீடு கிடைக்கும். இன்சூரன்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு என்னடா இது? அதில புரியாத வார்த்தைங்க நெறைய இருக்கும். அதுக்காக யாரு பல்க்கான ஒரு அமௌண்ட்ட வருஷம் வருஷம் கட்டுறது? அப்படின்னு நம்ம நெறைய குழப்பத்திலே வந்து இன்சூரன்ஸ்னாவே ஐயோ! என்ன விட்டுருங்க அப்படின்னு ஓடுவோம். ஆனா அப்படி கிடையாது. இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையில நீங்க இருக்கிற நேரத்தில சரியான டைம்ல உங்களுக்கு உதவி செய்யக்கூடியது. அந்த வகையில மத்திய அரசே வந்து பொதுமக்களுக்கு ஒரு விபத்து காப்பீடு திட்டத்த அறிமுகம் பண்ணாங்க. இது வந்து எப்பனாக்கா 2015ஆம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான அரசு வந்து சுரக்ஷா பீமா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்த அறிமுகம் பண்ணாங்க. இது வந்து ஒரு விபத்து காப்பீடு திட்டம். சரி, இந்த திட்டத்தில வந்து நீங்க வருஷத்துக்கு வெறும் ரூ. 20 பிரீமியம் செலுத்துனீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து ரூ. 2,00,000 காப்பீடு தொகையா கிடைக்கும். யாரெல்லாம் இந்த திட்டத்தில சேர முடியும் அப்படின்னாக்க, குறைந்தபட்சம் 8 வயசுல இருந்து அதிகபட்சம் 70 வயசு வரைக்கும் இருக்கிற எல்லாருமே இந்த திட்டத்தில சேர்ந்து பயன்பெற முடியும். இதுல வந்து வருஷத்துக்கு நீங்க ரூ. 20 பிரீமியமா கட்டிடணும். இதுக்கு வந்து நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க்ல, இல்ல நீங்க ஆல்ரெடி கணக்கு வச்சிருக்க பேங்க்ல போய் விசாரிச்சீங்கனாக்கா, அதுக்கான விவரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்க அவங்க கிட்டயே வந்து இந்த பாலிசிய எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த பாலிசியில சேர்ந்து ரூ. 20 பிரீமியம் நீங்க கட்டிட்டு வர்றீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு விபத்து நேருது. அந்த விபத்துல உங்களுக்கு வந்து மரணம், எதிர்பாராத வகையில மரணம் ஏற்படுது. இல்ல வந்து அடுத்து வந்து உங்களுக்கு உடல்ல ஏதோ ஒரு ஊனம் ஏற்படுது அப்படின்ற பட்சத்துல, இந்த பாலிசியின் படி ரூ. 2,00,000 காப்பீடு தொகை வந்து கிடைக்கும். 2005ல தொடங்குனப்போ இந்த திட்டத்துக்கான வருடாந்திர பிரீமியம் தொகை வந்து வெறும் ரூ. 12 தான் இருந்தது. அதாவது மாசத்துக்கு ரூ. 1 அப்படின்னு வச்சிருந்தாங்க. 2022ல தான் அது வந்து ரூ. 20 அப்படின்னு அதிகரிச்சாங்க. இதுக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க்குக்கு போனீங்கனாக்கா, இது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸும் குடுப்பாங்க. ஸோ, அத நீங்க பேஸ் பண்ணி ஃபில் பண்ணி குடுத்துட்டீங்கனாக்கா, வருஷத்துக்கு வெறும் ரூ. 20 பிரீமியம் கட்டி, ஈஸியா உங்களால ரூ. 2,00,000 மதிப்பிலான விபத்து காப்பீட பெற முடியும். மத்திய அரசோட திட்டம் அப்படிங்கிறதுனால தவறாம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க.